ஏ ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன படம் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா ஒரு நல்ல ஃபீல் குட் படம். அதுவும் ரீசெண்டாக ரிலீஸ் ஆனது. இது வரைக்குமே நம்ம அனிமல்ஸ் வச்சு ஒரு ஃபீல் குட் படம் பண்ணும்போது மோஸ்ட்லி டாக்ஸை வச்சு தான் நிறைய படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. அதுக்கு காரணம் நம்மளால ஈஸியாக கனெக்ட் பண்ண முடியும் ஒரு பப்பி கூட. மற்ற ஏதாவது அனிமலை வச்சு எடுத்தாங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் கனெக்ட் ஆகுறதுக்கு. ஆனால் இந்த படத்தில் அந்த ரிஸ்க் எடுத்திருக்காங்க. ஒரு பெண்குயினுடைய பாசம் தான் இந்த படம். அதுவும் உண்மை சம்பவம். பிரேசில்ல இருக்கக்கூடிய ஒரு குட்டி தீவு. அதுல ஒரு தடவை ஒரு வயசான மீனவர் ஒரு கப்பல் இருந்து வெளியே இருந்த எண்ணெய் கழிவுல மாட்டி உயிருக்கு போராடிட்டு இருந்த ஒரு பெண்குயினை காப்பாத்திருக்காரு. அதுக்கு நன்றி கடனா இந்த பெண்குயின் வந்து பாத்தீங்கன்னா எட்டு வருஷமா தொடர்ந்து வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து அந்த மீனவரை விசிட் பண்ணி அவரு கூட நட்பா இருந்திருக்குது. நல்லா யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு வருஷமும் என்ன ஆனாலும் ஜூன் மாசம் கரெக்ட் டைமுக்கு இந்த மீனவரை வந்து பார்த்துட்டு இருந்திருக்குது. ரொம்ப பெரிய நியூஸ் ஒரு டைம்ல அதே வந்து வச்சு ஒரு படமா எடுத்திருக்காங்க. ஸோ ஜோஹோன்னு சொல்லக்கூடிய ஒரு மீனவருக்கும் டிண்டிம்னு அழைக்கப்படுற ஒரு பெண்குயினுக்கும் இடையே இருந்த நட்பு, அந்த நட்பு எப்படி வந்துச்சு, எப்படி முடிஞ்சிச்சு, அதுக்கு பின்னாடி அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பாசம், ஒன்னு சேர்ந்தது, பிரிஞ்சது, இது எல்லாத்தையுமே வந்து எல்லா எமோஷன்ஸும் நமக்கும் கனெக்ட் ஆகுற மாதிரி நல்லா எமோஷனலா வெளியே வந்த ஒரு ஃபீல் குட் படம் தான் ரீசெண்டா ரிலீஸ் ஆன my penguin friend. And welcome to Tamil voice over channel. நான் உங்கள் யாரோ அர்ஜுன் யாரோ. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அழகான ஃபீல் குட் படத்தை பார்த்துடலாம். இந்த படத்துடைய ஓப்பனிங் சீன்லேயே பிரேசில்ல இருக்கக்கூடிய இல்ஹா கிராண்டே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான தீவை தான் நமக்கு காட்டுறாங்க. ரொம்பவே சின்ன தீவு, ஒரு சின்ன சமூகம் அங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. பட் ரொம்பவே அழகான அந்த தீவுல மிகேல்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பையன் இருக்கான். அவனுக்கு கேலிஸ்டான்னு சொல்லிட்டு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட். ஆக்சுவலி மிகேலுக்கு நாளைக்கு பர்த்டே, அதனால கேலிஸ்டா ரொம்ப ஆசையா ஒரு சின்ன கிஃப்ட்டை கொண்டு வந்து கொடுக்குறா. அதை ரொம்பவே ஆர்வமா மிகேல் பிரிச்சு பார்க்கணும்னு நினைக்கிறான். ஆனா இன்னைக்கு பிரிக்காத, நாளைக்கு உன் பர்த்டே அன்னைக்கு தான் அதை பிரிச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேலிஸ்டா கேட்டுக்க, சரி நாளைக்கே பிரிச்சுக்கிறேன், பட் மறக்காம நாளைக்கு என்னுடைய பர்த்டேக்கு என் வீட்டுக்கு வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப மிகேல் அந்த சின்ன கடற்கரை கிராமத்துல அப்படியே ஃபுட்பால் விளையாடிக்கிட்டே தன்னுடைய வீட்டுக்கு அவன் கிளம்ப, இப்ப இங்க பார்த்தா கியூட்டான ரெண்டு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரியே ரெண்டு பெரிய பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸை காட்டுறாங்க. ஒருத்தர் பேர் ஜோவா, இன்னொருத்தர் பேர் ஆஸ்கர். இந்த ஜோவா வேற யாருமே கிடையாது, நம்ம மிகேலுடைய அப்பா. இவர் தான் இந்த படத்துடைய ஹீரோ. அவருடைய பெஸ்ட் தோஸ்து யாருன்னு கேட்டா அது ஆஸ்கர் தான். நம்ம மிகேலுடைய ஃப்ரெண்டு கேலிஸ்டா இருக்கா இல்லையா, அவளுடைய அப்பா தான் இவரு. இப்ப இந்த இடத்துக்கு குட்டி பையன் மிகேல் குடுகுடுன்னு தன்னுடைய அப்பா பார்க்கறதுக்கு ஓடி வரான். அதுக்கப்புறம் ஆஸ்கர் அங்கிளுக்கு ஒரு பாய் சொல்லிட்டு நம்ம மிகலும் ஜோவாவும் வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி நடந்து போகும்போது மிகல் தன்னுடைய அப்பாவை பார்த்து, டாடி நாளைக்கு என்னுடைய பர்த்டேல நீங்க மீன் பிடிக்க போகும்போது என்னையும் கடலுக்கு கூட்டு போறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, அதுக்கு ஜோவா, செல்லம் நாளைக்கு உனக்கு ஸ்கூல் இருக்கு மேடா, ஆனா பரவாயில்ல நாளைக்கு கதையை நாளைக்கு பாத்துக்கலாம், இப்போ வாடா ஜாலியா வீட்டுக்கு போலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேருமே சந்தோஷமா வீடு திரும்புறாங்க. கடற்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு அழகான ஹட்டு, அதுல மிகிலுடைய அம்மா ஆல்ரெடி காத்துட்டு இருக்காங்க. குடுகுடுன்னு வீட்டுக்குள்ள ஓடி வந்த மிகில் தன்னுடைய அம்மா கிட்ட ஆசை முத்தங்களை வாங்கிக்கிறான். அப்படியே ஜாலியா அந்த வீட்டுல உலாத்த ஆரம்பிச்சிடறான். இதுல கேலிஸ்டா கொடுத்த கிஃப்டை வேற இவருக்கு ஓபன் பண்ணி பார்க்கணும்னு கையெல்லாம் பரபரன்னு இருக்கு. பட் இருந்தாலும் கேலிஸ்டா சொல்லிட்டா, சோ அதனால எப்படா நாளைக்காகும் இந்த கிஃப்டை ஓபன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அந்த கிஃப்டை என்ன பண்றான் அப்படின்னா, அவனுடைய கட்டில் கடியில ஒரு ஷூ பாக்ஸ் இருக்கு, அதுல அந்த கிஃப்டை மறைச்சு வச்சுட்டு இப்ப என்ன பண்றானா, வழக்கமா ஒரு பாட்டு போட்டு தன்னுடைய அம்மா கூட ஆடுறது இவனுடைய வழக்கம். சோ சந்தோஷமா தன்னுடைய அம்மா கூட ஆட ஆரம்பிக்கிறான். கூட அப்பாவான ஜோஹாவும் கொஞ்ச நேரத்துல வந்து ஜாயின் பண்ணிக்கிறாரு. ஒரு கடற்கரை ஓரமா ஒரு வீடு, அதுல ஒரு அழகான குடும்பம், இதுக்கு மேல என்னடா வேணும் அப்படின்ற ஒரு வாழ்க்கை தான் இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்ப அப்படி கட் பண்ணா அடுத்த நாள் காலையில ஆகுது. விடியும் போதே மிகல் எழுஞ்சிக்கிட்டான். தன்னுடைய அப்பாவை பார்த்துட்டு, எப்பவுமே ஏமாத்துற மாதிரி என்ன ஏமாத்திடாதீங்கப்பா, இன்னைக்கு என் பர்த்டே இல்ல, இன்னைக்கு நீங்க என்ன கண்டிப்பா உள்ள கூட்டு போய் தான் ஆகணும் கடலுக்கு. சின்ன பையன் மிகேல் கேட்கறான். ஃபர்ஸ்டே ஒரு வேணா மழை வர மாதிரி இருக்கு இதெல்லாம் சொல்றாரு. ஆனா பையன் பர்த்டே அதுவுமா அவன் மனசு நோக வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சரிவா மீன் பிடிக்கலாம் கூட்டு போல, ஆனா அப்பா ஒரு ரவுண்டு ஒன்னு கூட்டு போறான் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப மிகேலை தூக்கி அவருடைய படகுல உட்கார வச்சுக்கிட்டு அப்படியே கடலுக்குள்ள போறாரு. இந்த காட்சியை மிகேலுடைய அம்மாவும் பாக்குறாங்க. ஆனா பாவம் அவங்களுக்கு தெரியல இதுதான் அவங்க மிகேலை பார்க்க போறது கடைசின்னு சொல்லிட்டு. அவனுக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல நடக்க போறது தெரியாம அவங்க அப்பாவும் பையனும் கடலுக்குள்ள போற காட்சியை சந்தோஷமா பார்த்துட்டு இருக்க கொஞ்ச நேரத்திலே கடல் சீற்றம் அதிகமாக ஆரம்பிக்குது. அதை பார்த்து பயந்த ஜோவா உடனே படகை கரைக்கு திருப்ப முயற்சி பண்றாரு. ஆனா மிகேலுடைய விதி அங்க ஏற்பட்ட புயல்ல அந்த படகு அப்படியே கவிழ்ந்து மிகேல் ஒரு பெரிய அலையில மாட்டி அப்பா விட்டு தள்ளி போயிடறான். நம்ம ஜோஹாவும் கதறி கதறி மிகேல் மிகேல்னு சொல்லிட்டு கத்துறாரு. பட் மிகேல் அவருடைய கையில மாட்டவே இல்லை. இப்போ அப்படியே ஒரு மிகப்பெரிய அலை நம்ம ஜோஹா மேல விழுந்து ஒரு சின்ன பிளாக் அவுட் ஆகி அப்படியே சீன் ஓபன் ஆகுது. நம்ம ஜோவா வயசான தோற்றத்துல இன்னும் கடல்ல துடுப்பை போட்டுக்கிட்டு சோகமா உட்காந்துட்டு இருக்காரு. எஸ் எஸ் நம்ம மிகேல் இறந்து போயிட்டு இருபது வருஷங்களுக்கு மேல ஆயிடுது. பட் இருந்தாலும் இன்னும் தினம் தினம் ஜோஹோ இங்க வந்து தன்னுடைய பையன் மிகேலை தேடிட்டு இருக்காரு. இப்படி தேடிட்டு இருக்கிறதுனால ஒரு பைத்தியம் ஆயிட்டாருன்னு சொல்லிட்டு நினைக்க வேணாம். மேபி இதெல்லாம் ஒரு கனவா இருந்தா, கனவுல இருந்து முழிக்கும் போது நம்ம பையன் படகுல இருந்தா அவனை இந்த கடல் அலைகள்ல பார்க்க முடிஞ்சா, அவனை காப்பாற்ற முடியாம போனது இப்ப காப்பாற்ற முடிஞ்சிச்சுன்னா அப்படி ஒரு நினைப்போட தான் தினம் தினம் இப்படி கடல்ல வந்து அவர் தேடிட்டு இருக்காரு. இந்த இடத்துல my penguin ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு இந்த படத்தோட டைட்டில் போட்டு இந்த படத்தை ஆரம்பிக்கிறாங்க. இப்ப அப்படியே கட் பண்ணா இந்த தீவுல இருந்து ரொம்ப தூரம் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு கடற்கரை, அந்த கடற்கரையில கும்பல் கும்பலா நீந்திட்டு இருக்கக்கூடிய பென்குயின்ஸை தான் காட்டுறாங்க. அதுங்க எல்லாமே அப்படியே ஜாலியா நீந்திக்கிட்டு இப்ப கடற்கரை ஓரமா அதுங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டு இருக்க. அப்ப அந்த கூட்டத்துக்கு நடுவுல ஒரு குட்டியா கியூட்டா ஒரு பென்குயினை காட்டுறாங்க. இவன் தான் இந்த படத்துடைய ஹீரோவே. இப்ப இவன் அப்படியே தனியா அவனுக்குன்னு சொல்லிட்டு ஒரு கூடு மாதிரி இருக்கு, அதுல படுத்துக்கிறான். இப்ப அப்படியே கட் பண்ணா அடுத்த நாள் காலையில விடியுது. அங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பென்குயின் கூட்டமும் கடலுக்குள்ள குதிச்சு நீந்த ஆரம்பிக்குதுங்க. ஆக்சுவலி இது மைக்ரேஷனுக்கான டைம். மைக்ரேஷன்னா என்னன்றது தெரியும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறது, அதுக்கு பல காரணங்கள் இருக்கும். பட் குறிப்பா ஒரு நல்ல கிளைமேட்டை தெரியும், முக்கியமா இனப்பெருக்கத்துக்காக தான் இந்த மைக்ரேஷனே நடக்கும். அந்த மாதிரி இந்த எல்லா பென்குயின்ஸும் ஒன்று சேர்ந்து ஒரு மாஸ் மைக்ரேஷன்ல ஈடுபடுதுங்க. அப்படி இங்க இருக்கக்கூடிய பென்குயின்ஸ் எல்லாம் ஒட்டுமொத்தமா மைக்ரேஷன்ல ஈடுபடும் போது அங்க ஒரு மூணு ஆராய்ச்சியாளர்கள் இதை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறத நமக்கு காட்டுறாங்க. இதுக்கடையில நம்ம ஹீரோ நல்லா தூங்கிட்டான். முழிச்சு பார்த்தா எல்லாரும் இடத்தையே காலி பண்ணிட்டு இருக்காங்க. பட் நம்மால் விடல, அவனும் குதிச்சு நீச்சல் அடிச்சு தன்னுடைய நண்பர்கள் கூட வந்து ஒரு வழியா ஜாயின் பண்ணிக்கிறான். இப்படியே நீந்திக்கிட்டே தான் போயிட்டே இருப்பாங்க. போற வழியில இவங்களுக்கு உணவுன்னு பார்த்தா அது மீன்கள் தான். ஒரு பெரிய மீன் கூட்டம் இவங்க பக்கம் வருது. அங்க இருக்கக்கூடிய எல்லா பென்குயின்ஸும் அதை வேட்டையாடி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனா நம்ம ஹீரோ பென்குயின் ஒரு மீனை சாப்பிட ட்ரை பண்ண அது இதுகிட்ட இருந்து தப்பிச்சிட அதை பிடிக்கிறன்ற பேர்ல நம்ம ஆளு தன்னுடைய கூட்டத்தை விட்டு பிரிஞ்சிடறான். ஒரு வழியா அந்த மீனை பிடிச்சி முழுங்கிட்டாரு. ஆனா அதுக்கப்புறம் சுத்தி முத்தி பார்த்தா அங்க யாருமே இல்ல, இவன் தனியா நீந்திட்டு இருக்கான். சுத்தி முத்தி தன்னுடைய நண்பர்கள் யாருமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அப்ப அவனுக்கு ஒரு படகு கண்ணுக்கு தெரியுது. அங்க போனா ஒருவேளை ஏதாவது சாப்பிட கிடைக்கும்னு சொல்லிட்டு கிட்ட நெருங்கும் போது தான் ஆக்சுவலி அந்த படகுல இருந்து எண்ணெய் கழிவுகளை வெளியேற்றிட்டு இருக்காங்க. அவன் தெரியாதனமா போயிட்டு அதுல இந்த பென்குயின் மாட்டிக்குது. இந்த மாதிரி கடல்ல ஆயில் வந்து மிக்ஸ் ஆகவே கூடாது. அதனால பல கடல் உயிரினங்கள் இப்போ வரைக்குமே அழிஞ்சிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் நம்ம மனுஷங்க இதை தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அப்படி ஒரு எண்ணெய் கழிவுல இந்த சின்ன பென்குயின் மாட்டிக்கிட்டு நீந்த முடியாம அதோடைய ரெக்கைகள்லாம் ஒட்டிக்கிட்டு அப்படியே இது இங்க மயங்கி போக இப்ப இந்த இடத்துல கட் பண்ணி நம்ம ஹீரோவுடைய தீவை தான் காட்டுறாங்க. அங்க நம்ம ஹீரோ தனியா அவருடைய படகை ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அப்ப பக்கத்துலயே இவருடைய ஃப்ரெண்டான ஆஸ்கார், அதுக்கப்புறம் கூடவே அங்க இருக்கக்கூடிய மீனவ நண்பர்கள், இவங்க எல்லாருமே இருக்காங்க. ஆனா இவங்க யாருக்கிட்டுமே பேசாம நம்ம ஜோவா தனிமையில தான் இருக்காரு. எப்போத்துல இருந்துன்னா எப்ப தன்னுடைய பையனை பர்த்டே அன்னைக்கு கொண்டு போயிட்டு கடல்ல விட்டுட்டு வந்துட்டாரோ அன்னையில இருந்தே மனுஷன் தனிமரமாயிட்டாரு. சொல்ல போனா ஒரு நடைப்பயணமா தான் இந்த தீவுல இவர் வாழ்ந்துட்டு இருக்க. இந்த மாதிரியான ஒரு சமயத்துல தான் அந்த ஆயில்ல மாட்டின பெண்குயின் பையன் அப்படியே நம்ம ஜோவா கைக்கு வந்து சேர, எஸ் நீந்த முடியாம கஷ்டப்பட்டு கரை ஒதுங்கின இந்த பெண்குயினை நம்ம ஜோவா முதல்ல பாக்குறாரு. முதல்ல அதை வீட்டுக்கு கொண்டு போயிடுறாரு. ஃபர்ஸ்ட் அதுக்கு சாப்பிடறதுக்கு கொஞ்சம் மீன் கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா அது உடம்புல இருக்கக்கூடிய அந்த பிசு பிசுப்பான எண்ணெயை ஒரு குழந்தைய குளிப்பாட்டுற மாதிரி குளிக்க வைக்கக்கூடிய காட்சி ஒரு பக்கம் இங்க காட்ட, இன்னொரு பக்கமா அதே தீவுல ஒரு பழக்கடைக்கார அக்காவை காட்டுறாங்க. அவங்களுக்கு குட்டியா ஒரு பொண்ணு லூசியா. இப்ப இவங்க கிட்ட ஒருத்தங்க சோகமா பழம் வாங்கிட்டு இருக்காங்க இல்லையா, இவங்க யாருன்னா இவங்க தான் நம்ம மிகேலுடைய அம்மா. எஸ், நம்ம ஹீரோ ஜோவாவுடைய மனைவி. மிகேல் இறந்து போனதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோ மட்டும் கிடையாது, இவங்களுக்குமே வருத்தம் தான். இப்ப கூட லூசியாவை பார்த்து ரொம்ப ஒரு மாதிரி கவலைப்படுறாங்க. ஏன்னா இங்க நின்னுட்டு இருக்கக்கூடிய அந்த கடைக்கார அக்கா வேற யாருமே கிடையாது, நம்ம மிகிலுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டான கேலிஸ்டா தான். இந்நேரத்துக்கு மிகில் இருந்திருந்தானா இவங்களுக்குமே ஒரு பேர குழந்தை இருந்திருக்கும். சோ இவங்களுமே பையன் இறந்து இத்தனை வருஷம் ஆனாலும் இன்னுமே சோகமா தான் இருக்காங்க. சோ இப்போ இவங்க பழம்லாம் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வராங்க. நம்ம ஜோவா எதுவுமே தெரியாத மாதிரி டிவி பார்த்துட்டு இருக்காரு. ஆனா கிச்சன் எல்லாம் ஒரே ஆயிலா இருக்கு. இதுல பாத்ரூம்ல இருந்து வேற கடமுடான்னு சவுண்ட் வர, இப்ப ஏதோ ஒண்ணு சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாத்ரூம் கதவு ஓபன் பண்ண போக அங்க இருந்து நம்ம ஹீரோ வேணா வேணான்னு ஓடி வர, என்னன்னு பார்த்தா உள்ள இந்த பெண்குயின் என்னங்க இது, இதை முதல்ல போய் விட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிடறாங்க. ஆனா ஜோவா பாவமா ஆயில மாட்டிக்கிட்டான், இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன், முழுசா க்ளீன் பண்ற வரைக்கும் அவன் இங்க இருக்கட்டுமே, அவன் என்ன பண்ற போறான் பெருசா அப்படின்னு மாதிரி இப்ப சொல்ல, அவர் சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கேப்லயே பாத்ரூம்ல இருந்து பயங்கரமா சவுண்ட் கேக்குது. என்னன்னு டோரை ஓபன் பண்ணி பார்த்தா நம்மால் தான் அங்க இருக்கக்கூடிய டாய்லெட் பேப்பர்லாம் பிரிச்சு அந்த பாத்ரூமே அவன் ஒரு வழியா பண்ணி வச்சிருக்க, ஏதோ ஒண்ணு பண்ணி தொலைங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முறைச்சிக்கிட்டே இவங்க போயிடுறாங்க. அடுத்த சீனே நம்ம ஹீரோ தொடர்ந்து அவனை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. இதுல இவன் வந்ததுக்கு அப்புறமா நம்ம மரியாதை தான் வேலையாயிடுது. ஏன்னா வீடே நாஸ்தி ஆகுது இவனை க்ளீன் பண்ற பேர்ல. இதுல வேற ஒரு நிமிஷம் இவனை புடிமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜோவா இப்ப என்ன பண்றாருன்னா நேரா மிகிலுடைய ரூமுக்கு போயிட்டு அவனுடைய குல்லா ஒன்னு எடுத்துட்டு வந்து அதை கட் பண்ணி ஒரு டிஷர்ட் மாதிரி இந்த பெண்குயினுக்கு போட்டு விட்டுற, அதை போட்டுக்கிட்டு இவன் கியூட்டா தான் நடக்கிறான். ஆனா போற போக்குலயே ஃப்ளோர் அப்படியே வெட் பண்ணிட்டு போயிட அவ்வளவுதான். அதையும் உட்காந்து நம்ம மரியா தான் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. பட் மரியா ஒரு விஷயத்தை நோட்டீஸ் பண்றாங்க. அந்த குல்லாவை இந்த பெண்குயினுக்கு ஸ்வெட்டரை போட்டதுக்கு அப்புறமா மிகல் ஞாபகம் அவங்களுக்கு வர ஆரம்பிச்சிருது. அதனால கொஞ்சம் கோவப்பட்டு இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இதை வச்சிருப்பீங்க அப்படின்னு மாதிரி நம்ம ஹீரோ பார்த்து கேட்க, இன்னும் கொஞ்ச நாள்மா இவன் கம்ப்ளீட்டா சரியானதுக்கு அப்புறம் கடலை எடுத்து போய் விட்டுறமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்போ அப்படியே கட் பண்ணா அன்னைக்கு ராத்திரி வெளியில ஜோன் மழை பெஞ்சிட்டு இருக்கு. அப்ப அப்படியே அந்த குளிர்ல நடுங்கிட்டு உட்காந்துட்டு இருக்கக்கூடிய இந்த பெண்குயினை நம்ம ஹீரோ பாக்குறாரு. கவலைப்படாதடா கண்ணா, இன்னும் கொஞ்ச நாள் தான், நீ சரியானதுக்கு அப்புறம் உன்னை கொண்டு போய் விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி நாளுக்கு நாள் அந்த பெண்குயின் கூட இவர் பாசமாக ஆரம்பிச்சிடறாரு. அந்த பெண்குயினும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல ஒரு ஆளா டிக்கி டிக்கின்னு கியூட்டா நடந்துகிட்டு அவர் சாப்பாடு ஊட்டி விட அதை சாப்பிட்டுக்கிட்டு இப்படியே கொஞ்ச நாள் போக இப்போ ஒரு நாள் அந்த ஸ்வெட்டரை ரிமூவ் பண்ணி நம்ம ஹீரோ பாக்குறாரு. அந்த ஆயில் ஸ்பாட், அதுக்கப்புறம் டேமேஜ் ஆன ஃபெதர்ஸ் அது எல்லாமே கம்ப்ளீட்டா குணமானதுனால இவனை கடல்ல கொண்டு போய் விட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அடுத்த நாள் காலையிலே கடற்கரையில இவருடைய போட்டை ரெடி பண்ணிட்டு இருக்காரு. நடுவு கடல்ல கொண்டு போய் இவனை விட்டலாம்னு சொல்லிட்டு இந்த பெண்குயினும் அந்த போட்ல தான் இருக்கு. சோ இப்ப இவர் பாட்டுக்கிட்டு அந்த படகு ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அப்ப அந்த இடத்துக்கு கேலிஸ்டாவுடைய பொண்ணான லூசி வந்து இந்த பெண்குயினை பார்த்துட்டு, ஐயா பெண்குயின், இது வரைக்கும் நான் ஒன்னு நேர்ல பார்த்ததே இல்ல அப்படின்ட்டு எக்ஸைட் ஆயிட்டு வந்து இவர்கிட்ட பேச, அப்ப கலிஸ்டா அந்த இடத்துக்கு வராங்க. வேணாமா அவர் டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு. பட் இன்னைக்கு நம்ம ஹீரோ என்னம்மா கலிஸ்டா எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கேட்டுற, அவ்வளவுதான் கலிஸ்டாக்கு ஒரு ஆச்சரியமா போயிடுது. ஏன்னா இந்த தீவுல இருக்க எல்லார்கிட்டயும் இவர் பேசுறது நிறுத்திட்டாரு. பட் என்னடா இது மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு கலிஸ்டாவே ஷாக் ஆக, அப்ப லூசி தொடர்ந்து கேள்வியா கேட்டுட்டு இருக்கா, இவன் பேசுவானா, இவன் என்ன சாப்பிடுவான், ஆமா இவன் பேர் என்ன அப்படின்லாம் கேட்க, இல்லம்மா இவனுக்கு பேர்லாம் கிடையாது அப்படின்ட்டு இப்ப நம்ம ஹீரோ சொல்ல, அப்ப நானே இவனுக்கு ஒரு பேர் வச்சிடறேன், இன்னையில இருந்து இவன் பேர் டிண்டிம். என்னது டிண்டிம்மா? பட் பரவாயில்ல, இன்னில இருந்து இவனை டிண்டிம்னே நான் கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்ப நம்ம ஜோவா சொல்லிடுறாரு. இப்ப இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய கலிஸ்டா, சரி அங்கிள் இதை எடுத்துட்டு எங்க போறீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, அவனுடைய வீட்டுக்கே நான் கொண்டு போய் விட போறேன் அப்படின்ற மாதிரி இப்ப நம்ம ஹீரோ சொல்றாரு. ஐயோ இதுக்கப்புறம் என்னால இதை பார்க்க முடியாதா அப்படின்ற மாதிரி லூசி வருத்தப்பட, ஆனா கலிஸ்டா அவளை சமாதானப்படுத்தி இல்ல அங்கிள் நீங்க கிளம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கிருந்து இவங்க கிளம்பிடுறாங்க. இவங்க கிளம்புனதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோ அவனை படகுல ஏத்திக்கிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு சின்ன தீவு அங்க போயிட்டு நல்லா பாறைங்களுக்கு இடையில சேஃபான இடத்துல விட்டுட்டு, ஒழுங்கா இருந்து கூட இதுக்கப்புறம் நீ தான் பாத்துக்கோ சரியா அப்படின்ற மாதிரி கடலை நோக்கி அங்கிருந்து மூவ் பண்றாரு. ஆனா டிம் டிம் மறுபடியும் இவரையே ஃபாலோ பண்ணிக்கிட்டு பின்னாடி வர, டேய் நீ என் கூட எல்லாம் வரக்கூடாது, நீங்க இருந்தா தான் சேஃபா இருப்ப, பின்னாடியே வராத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவர் நகர மறுபடியும் அது நடந்து வர இவனுடைய செயலெல்லாம் அப்படியே மிகில இவருக்கு ஞாபகப்படுத்துது. பட் இருந்தாலும் கூட கூட்டு போக முடியாது, ஒழுங்கா இங்கே இரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த தீவுலயே அவனை சேஃபா விட்டுட்டு இப்ப நம்ம ஹீரோ வீடு திரும்புறாரு. அங்க வீட்டுல நம்ம மரியா வழக்கம் தான், தினமும் காலையில எழுந்துச்சு மிகிலுடைய ட்ரெஸ் எல்லாம் மடிச்சு வைப்பாங்க. அவன் வழக்கமா எப்பவுமே கேட்கக்கூடிய அந்த பாட்டு ரெக்கார்டர் அது தூசி படைஞ்சிருக்கும், அதெல்லாம் தொடச்சு வைப்பாங்க. ஸோ இதுதான் அவங்களுடைய ரொட்டீன். ஸோ மிகில நினைச்சுக்கிட்டு அதை அவங்க பண்ணிட்டு இருக்கும்போது அப்ப சோகமான மூஞ்சோட நம்ம ஜோவா வீடு திரும்புறாரு. புரிஞ்சுக்கிறாங்க அந்த பெண் குயின் கூட இவர் வந்து நல்லாவே அட்டாச் ஆயிட்டாருன்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் என்னங்க பண்றது, அதுதான் அவனுடைய வீடு, அந்த பெண் குயின் அங்கதான் சேஃபா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது அவனை பெண் குயின்னு சொல்லாத, அவன் பேர் டிண்டும், பேர் வச்சது லூசியா, எனக்கும் அந்த பேர் பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சோகமா உள்ள போக புரிஞ்சுக்கிறாங்க இவங்க நம்ம ஹீரோ எவ்வளவு டிண்டும் மிஸ் பண்றாருன்னு சொல்லிட்டு. பட் இந்த இடத்துல கட் பண்ணா அந்த தீவுல இதே தான் டிண்டுமும் பண்ணிட்டு இருக்கான். அப்படியே முழு நிலவை பார்த்துக்கிட்டு நம்ம ஹீரோவை பயங்கரமா மிஸ் பண்றான். இப்படி இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு மேஜிக்கலான பாண்டிங் உருவாக இப்ப அப்படியே கட் பண்ணி அடுத்த நாள் காலையில மரியாவை காட்டுறாங்க. அவங்க வழக்கமான வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது இப்ப திடீர்னு வீட்டுக்கு வெளியில இருந்து ஏதோ ஒரு சவுண்ட் கேக்குது. என்னன்னு போய் பார்த்தா சார் ஒரு ஓரமா ஒளிஞ்சுக்கிட்டு எட்டி பாக்குறாரு. டேய் நீ என்னடா பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நம்ம மரியா ஷாக் ஆக இவர் பாட்டுக்கிட்டு நேரா அவருடைய வீடு மாதிரி நேரா ஃப்ரிட்ஜுக்கு வராரு. அங்க நம்ம ஹீரோ இப்ப இவனை பார்த்த உடனே அவ்வளவுதான், டே டிம் டிம் இங்க என்னடா பண்ற, என்ன தேடிக்கிட்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷப்பட இவருடைய முகத்துல அப்படி ஒரு சந்தோஷம். நம்ம மரியா பாக்குறாங்க, என்னங்க நடக்குது, எங்க எங்க போய் விட்டு வந்தீங்க, பக்கத்துலயே எங்கேயாச்சும் போய் விட்டு வந்துட்டீங்களான்னு கேட்டா, ஏமா அந்த தீவுமா எவ்வளவு தூரத்துல இருக்கு, அங்க போய் விட்டு வந்தோம் ஒரு குகையில, ஆனா என்ன தேடி இவன் வந்துட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி இப்ப ஒரு சந்தோஷப்பட மரியாக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அவ்வளவுதான் அடுத்த சீனே சந்தோஷமா நம்ம டிம் டிம் கூப்பிட்டுக்கிட்டு நேரா அவருடைய ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணதுக்காக வராரு. ஏன்னா எதுக்குன்னா நம்ம டிம் டிம்க்கு மீன் வாங்குறதுக்காக. நேரா வந்து எப்பா ஏதாவது மீன் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஒரே ஷாக்கு. ஏன்னா அவர் பேசிய பல வருஷம் ஆகுது, இதுல ஆஸ்கார் வேற பாக்குறாரு. பட் இருந்தாலும் நம்ம ஆஸ்கார் கிட்ட இன்னும் ஜாட மாடியா தான், ஏதாவது இருந்தா கொடுக்க சொல்லுங்கப்பா, நம்ம பையன் டிண்டிமுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அவரும் ஜாட மாடியா என்ன இந்த பெண்குயின் இவரே வச்சுக்க போறாராமா அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமா அவனுக்கு எங்க விருப்பமோ அங்கதான் இருப்பான், இது அவனுடைய வீடு அப்படின்ட்டு இப்ப மீனெல்லாம் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம டிம்டிம் கூட ஜோவாவின் சந்தோஷமான நாட்கள். இதுல டிம்டிம்காக இவர் வீடெல்லாம் கட்டி தராரு. ஒரு குட்டி உண்டா வீட்டுக்கு வெளியே ஒரு வீடு அதை ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது இவர் சுத்தியால தட்ட தட்ட அவன் கியூட்டா அவன் அழகால குத்திட்டு இருக்க இப்படி சந்தோஷமா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சூப்பரான வீடு டிம்டிம்க்கு ரெடி பண்றாங்க. ஒரே சந்தோஷம் நம்ம டிம்டிம்க்கு. இதுல வீட்டுக்குள்ள இவனுக்குன்னு கொடுத்துருப்பாங்க தெரியுமா விளையாடுறதுக்கான டாய்ஸ், அதெல்லாம் கொண்டு வந்து இவரோட வீட்டுல செட் பண்ணி வச்சிருக்காரு. சோ இப்படி ஒரு நாள் அவன் டாய்ஸ் எல்லாம் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அவன் வீட்டுக்குள்ள விளையாடிட்டே இருக்கும்போது அப்போ ஒரு லேடி கடலோரமா கிராஸ் பண்ணி போறத டிம்டிம் பாக்குறான். அவங்க பாட்டு பாடிக்கிட்டே அப்படியே நடந்து போக இவனும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்துடுறான். ஆக்சுவலி அவங்க வந்து கடற்கரை ஓரத்துல இருந்து உள்ள டவுனை நோக்கி போயிட்டு இருக்காங்க. சோ அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டே அவன் நடந்து போக இப்ப டிண்டம் பாக்குற காட்சியெல்லாம் நமக்கு காட்டுறாங்க. அந்த டவுனுக்குள்ள போறதுக்கு முன்னாடி அந்த காட்டு பகுதி, அந்த டவுன், இதெல்லாத்தையும் வந்து ஆச்சரியமா பாக்குறான். இதுக்கு முன்னாடி இதெல்லாத்தையும் நான் பார்த்திருக்கேன், இங்க எனக்கு சந்தோஷமா இருக்கு அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்தா எப்படி இருக்கும். அப்படிதான் அந்த ஒட்டுமொத்த டவுனையும் சார் வந்து வளர்த்த ஆரம்பிச்சிட்டாரு. ஆக்சுவலி இதை நம்ம இந்த இடத்துல எப்படி பார்க்கலாம்னா, கடலுக்குள்ள போய் செத்து போன மிகில் அவனே ஏதோ மறுபிறவி எடுத்து வந்த மாதிரி நம்ம ஃபீல் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி தான் அந்த காட்சிகள்லாம் காட்டுறாங்க. மிகில் என்னென்னலாம் பண்ணானோ அதே தான் இவனும் பண்றான். ஓடுறான், ஓடி வரான். அங்க ஒரு சைக்கிள் நின்றுட்டு இருக்கு, அதை போய் பஞ்சர் பண்றான். இதுல ஒரு லான்ல வேற குடுகுடுன்னு ஓடி போறாரு. ஆனா அங்க நாய் இருக்கிறத பார்த்துட்டு தப்ச்சா போதுண்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை நோக்கி ஓட இதை வந்து லூசி பாத்துறா. ஏ டிண்டம் நீ வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேல இருந்து கீழே இறங்கி வந்து பார்த்தா அங்க இவனை காணோம். ஏன்னா ரெண்டே நிமிஷம் தான் பயந்து ஓடி வீட்டுக்கு வராரு. அப்படி அவன் வீட்டுக்குள்ள வரும்போதே அங்க மரியாவும் நம்ம ஹீரோவும் பாக்குறாங்க. இவன் அப்படியே செட்டில் ஆயிட்டான் அந்த வீட்டுக்கு வந்த மாதிரி. அவங்க பாட்டுன்னு அவங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க, இவன் பாட்டுன்னு அந்த வீடு முழுக்க வளர்த்திட்டு இருப்பான். சோ இப்படி இந்த வீடு முழுக்க ஏதோ தன்னுடைய வீடு மாதிரி இவன் வளர்த்திட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, மிகிலுடைய ரூம்குள்ள இவன் போக அங்க அந்த சின்ன பாக்ஸ், அதான் மிகில் இருந்தப்போ கேலிஸ்டா கிஃப்ட் கொடுத்திருப்பா, அதை கூட கொண்டு வந்து மறைச்சு வச்சிருப்பான், நீ நாளைக்கு திறக்கலாம்னு சொல்லிட்டு. அந்த கிஃப்டை இப்ப இவன் எடுத்துக்கிட்டு நேரா எங்க போயிடறான்னு பாத்தீங்கன்னா அவனுடைய இடத்துக்கு போயிடுறான். இப்ப கட் பண்ணா அடுத்த நாள் காலையில வழக்கு போல நம்ம ஜோவா அவனுக்கான பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு அவனை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கூண்டுக்கு போய் பார்த்தா அந்த கூண்டுல அவன் இல்ல. ஆமா, அவனுடைய கால் தடங்கள் எல்லாமே கடலை நோக்கி போயிருக்குது. அவன் கிளம்பிட்டான். இதை வந்து நம்ம ஜோவால ஏத்துக்கவே முடியல. பட் என்ன பண்றது, வந்தான் இருந்தான் போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு மாதிரி இங்க சோகமாயிட, ஆனா நம்மால் எங்க போயிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவனுடைய இடத்துக்கு வந்திருக்கான். அதாவது அவனுடைய தீவு, அவனுடைய இனம் இருப்பாங்க இல்லையா, அந்த தீவுக்கு வந்திருக்கான். கொஞ்ச நாள் அங்க கொஞ்ச நாள் இங்க போல இருக்கு. சோ வந்து பாக்குறான், எல்லாரும் மைக்ரேஷன் முடிச்சு அவங்களோட இடத்துக்கு மறுபடியும் வந்துட்டு இருக்காங்க. இவரு மைக்ரேஷன்ல இங்க இருந்துட்டு அதுக்கப்புறம் வராரு. அப்படியே கடற்கரைக்கு வந்துட்டு பாக்குறான், தன்னுடைய நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருமே இருக்காங்க. இதை பார்த்துட்டே இருக்கும்போது இப்ப அங்க அந்த ஆராய்ச்சியாளர்கள் வராங்க. அதான் ஒரு மூணு பேர் இங்க ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தாங்களே பெண்குயின். அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா நம்மால புடிச்சு ஒரு சின்ன கூண்டுல போட்டுன்னு போயிடுறாங்க. பொதுவா மத்த பெண்குயின்லாம் தப்பிச்சு போக பார்க்கும், இல்லைன்னா கடிக்க வரும், இந்த மாதிரி பண்ணும். ஆனா நம்ம டிண்டம் எதுவுமே பண்ணல, அவன் பாட்டுன்னு காமா இருக்க இந்த மேட்ரு வந்து அந்த ஆராய்ச்சியாளர்களை கொஞ்சம் வியக்க வைக்குது. என்ன இவன் ரொம்ப காமா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அவனுடைய சைஸ், வெயிட், ஹைட் இதெல்லாம் எடுத்துக்கிறாங்க. அப்பயும் அவன் கேஷுவலா இருக்கான். ஏன்னா இவன் ரொம்ப நார்மலா இருக்கான், இவ்வளவு ஃப்ரெண்ட்லியா இருக்கான், என்ன மேட்ரு, நம்ம இவனை தான் பர்டிகுலரா ஆராய்ச்சி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப என்ன பண்றாங்கன்னா அவன் கையில ஒரு ரெட் டேக்க போட்டுறாங்க. அதுக்கப்புறமா அவனுடைய கூட்டத்துல விட்டுறாங்க. அவன் என்னென்னலாம் பண்றான்னு சொல்லிட்டு வாட்ச் பண்ணிட்டே இருக்காங்க. அவன் அவனுடைய கூண்டுக்குள்ள போறான். பர்டிகுலரா அவனுடைய கூண்டுல மட்டும் நிறைய பிளாஸ்டிக் இந்த டாய்ஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கு. இவன் உண்மையிலேயே கொஞ்சம் யூனிக் தான் போல இருக்குது. இவனை தான் நம்ம டீடைலா வந்து இதுக்கப்புறம் வந்து ஆராய்ச்சி பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூண்லயும் ஒரு ரெட் டேக்க போட்டு இவனை இங்க இவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இவன் இங்க ஜாலியா தான் இருக்கான். ஆனா அங்க ஜோஹோ அவரு விரக்தி ஆயிட்டாரு. சும்மா உட்காந்துட்டு இருந்த நான் பாட்டுக்கிட்டு வந்தான், சந்தோஷத்தை கொடுத்தான், இப்ப போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கடுப்புல இவர் கட்டி கொடுத்த அந்த வீட்டை உடைக்கலாம்னு சொல்லிட்டு போறாரு. ஆனா அதை தடுத்த மரியா, வேணாங்க உடைக்க வேணாம், சும்மா இதை கவர் பண்ணி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தார்பாயை வச்சு போத்துறாங்க. கட் பண்ணா இந்த பக்கம் தொடர்ந்து அந்த ஆராய்ச்சியாளர்கள் நம்ம டிண்டிமை வச்சு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா அந்த ஆராய்ச்சிக்கான ஹெட் ஒரு லேடி இருப்பாங்க. அவங்க வந்து நம்ம டிண்டிமை பார்த்துட்டு பயங்கரமா மெச்சிக்கிறாங்க. அவனை ஒரு போட்டோ எடுக்கலான்னு வராங்க. போஸ்ட் கொடுத்தது மட்டும் இல்லாம உள்ள போயிட்டு இவங்களுக்கு கிஃப்டா ஒரு பாட்டில் கேப்பை வேற எடுத்துன்னு வந்து கொடுக்க, ச்சே இவன் உண்மையிலேயே தனித்துவமானவல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஸோ இப்படியே இங்க நாட்கள் போகுது. அந்த மைக்ரேஷனுக்கான நேரமும் வருது. இவனுடைய நண்பர்கள் எல்லாருமே வந்து மைக்ரேட் ஆகி வேற ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்காங்க. நம்ம பையனும் நீந்திக்கிட்டு அவங்க கூட தான் முதல்ல போயிட்டு இருக்கான். ஆனா திடீர்னு என்ன யோசிச்சான்னு தெரியல, அவனுடைய ரூட்டை மாத்த இங்க அப்படியே கட் பண்ணி நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா வழக்கம் போலதான் மூஞ்ச உம்முன்னு வச்சுக்கிட்டு அவருடைய வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு வெளியில கூண்டுல இருந்து சவுண்ட் வருது. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தார்பாயை இப்ப விலகிட்டு பார்த்தா உள்ள நம்மாலு நம்ம ஹீரோவை பாக்குறதுக்காகவும் அவர் கூட இருக்கிறதுக்காகவும் வந்திருக்கான் இந்த மைக்ரேஷன் டைம்ல. அவ்வளவுதான், நம்ம ஹீரோக்கு மூஞ்செல்லாம் சிரிப்பு. அவன் பாட்டுக்கிட்டு தன்னுடைய வீடு மாதிரி உள்ள போறான். மரியா இங்க பாரு, யார் வந்திருக்கா பாரு, எவ்வளவு நாள் கழிச்சு வந்திருக்கான் பாருன்னு சொல்லிட்டு காட்டுறாரு. கிட்டத்தட்ட ஆறு மாசம் கழிச்சு வந்திருக்கான். ஐயோ புள்ளைக்கு பசிக்குமே, உடனே மீன் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மரியா ஒரு பக்கம் ஓடுறாங்க. சோ இப்படி மறுபடியும் இந்த குடும்பத்துக்குள்ள ஒரு சந்தோஷம் வருது. இந்த சந்தோஷத்தின் வெளிப்பாடா ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் ரொம்ப நாள் கழிச்சு ஒன்னா டவுனுக்குள்ள போறாங்க. அப்படி போகும்போது நம்ம டிண்டிம் வேற நம்மால் ஸ்டைலா பாக்கெட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு ஒரு குழந்தை முன்னாடி போகும்போது ஒரு அப்பா எப்படி வருவாரு அந்த மாதிரி நடந்து வருவாரு. இந்த காட்சியை ஒட்டுமொத்த டவுனும் பார்த்து சந்தோஷப்படுறாங்க. அதுக்கு காரணம் இது ஒரு சின்ன டவுன், ஒவ்வொருத்தருக்கும் நம்ம ஜோவாவுடைய ஸ்ட்ரகிள் என்னன்றது தெரியும். அவர் எவ்வளவு சந்தோஷமா இருந்தாரு, பையன் இறந்து போனதுக்கு அப்புறமா அவர் என்ன ஆச்சு, யார் கூடயும் பேசுறது கிடையாது, சிரிக்கிறது கிடையாது, டவுன் பக்கம் வர்றது கிடையாது. ஆனா இப்படி ஒரு தேஜஸோட இப்ப அவரை பார்க்க ஒட்டுமொத்த டவுனுமே வந்து சந்தோஷப்படுறாங்க. இதுல லூசி வேற ஏ டிண்டிம் வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறா. எல்லாருக்கும் இன்ட்ரோ கொடுக்குறாரு, கூட்டம் கூடுது, எல்லாருமே நம்ம டிண்டிம் வீடியோ எடுக்கிறாங்க. இதுல குறிப்பா ஒரு இன்ஃபுளுசர் அந்த ஊர்ல இருப்பாங்க போல இருக்கு. அவங்க வந்து பாத்தீங்கன்னா வீடியோ எடுத்து இது என்ன உங்க பெட்டான்னு சொல்லிட்டு கேட்க, இல்ல இல்ல இவன் என் ஃப்ரெண்டு, என் குடும்பத்துல ஒருத்தன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பாசத்துல ஒரு மெச்சிக்க இந்த வீடியோவை அந்த இன்ஃபுளுசர் என்ன பண்ணிடுறாங்கன்னா யூடியூப்ல போட்டுறாங்க. இந்த வீடியோ அப்படியே வைரல் ஆக ஆரம்பிக்குது. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வைரல் ஆக ஆரம்பிச்சு கடைசியில இந்த வீடியோ ஆனது அங்க ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா, அவங்கள ஒரு பொண்ணு வந்து பாத்துறா. அவ பார்த்துட்டு குடுகுடுன்னு ஓடி வந்து இங்க பாருங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ பிளே பண்ணி காட்ட, இது நம்ம ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய பெண்குயின் தானே, என்னைக்கோ ஒரு நாள் அந்த மீனவர் வந்து அதோடைய உயிரை காப்பாத்திருக்காரு, சோ அதனால ஒவ்வொரு வருஷமும் தேடி போய் அவரை பார்த்துட்டு இருக்கான் அப்படின்ட்டு அந்த பொண்ணு சொல்ல இவங்களும் செக் பண்ணி பாக்குறாங்க. கையில டேக் இருக்கு. பட் இருந்தாலும் அது நம்ம டேக் தானா அப்படின்றத செக் பண்றதுக்காக உடனே இவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஜேர்னலிஸ்டுக்கு கால் பண்றாங்க. அதாவது நம்ம ஹீரோ வாழக்கூடிய அந்த தீவு பகுதியில் இருக்கக்கூடியவருக்கு கால் பண்ணி எப்படியாச்சும் அந்த டேக் நம்பர் மட்டும் கண்டுபிடிக்கணும், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து கன்ஃபார்ம் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்க, அப்படியே கட் பண்ணா இங்க நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. குழந்தை கூட நீந்தி விளையாடுற மாதிரியே நம்ம டிண்டும் கூட விளையாடிட்டு இருக்காரு. ஒரு ஆறு மாசத்துக்கு அப்புறமா மறுபடியும் பயங்கர சந்தோஷம், எல்லாமே ரொம்ப நல்லா தான் போயிட்டு இருக்குது. பட் அந்த நேரத்துல தான் இந்த ஜேர்னலிஸ்ட் வராரு. வந்துட்டு இந்த மாதிரி உங்க பெண்குயினை பார்க்கணும்னு சொல்ல, சரி வாங்க பாக்கிறதுக்காக வந்துட்டீங்க பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல உங்க வீட்டுக்குள்ள அலோவ் பண்றாங்க.
ஆனா அவர் உள்ள வந்ததுக்கு அப்புறமா தான் தெரியுது, இந்த மாதிரி நாங்க ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தோம், அதுவான்றதை நாங்க கன்ஃபார்ம் பண்ணதுக்காக இங்க வந்திருக்கோம், அந்த டேக்ல இருக்கக்கூடிய நம்பர் மட்டும் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்க அவ்வளவுதான், நம்மளுக்கு ஒரு பயம் வந்துருது. ஏன் அது தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க, என் டிண்டும் என்னை விட்டு பிரிச்சு கூட்டு போயிடுவீங்க, அதானே பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கோவப்பட, சார் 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 அப்படிலாம் கிடையாது சார், உங்களுக்கும் டிண்டுமுக்கும் இருக்கக்கூடிய உறவு உலகத்துக்கே தெரியும், பிரிச்சு கூட்டு போகலாம் வரல சார், ஆல்ரெடி இதை வச்சு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்திருக்காங்க, அவன் தானே தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாங்க சார், வேற ஒண்ணும் இல்லை சார் அப்படின்ற மாதிரி சொல்ல சரின்னு சொல்லிட்டு நம்மால் நம்பரை சொல்லிடுறாரு. அப்படியே கூடவே ஒரு இன்டர்வியூ கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏன்னா இவர் ஒரு ஜேர்னலிஸ்ட் இல்ல, இது ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாரு. ஃபர்ஸ்ட் நம்ம ஹீரோ வந்து அதெல்லாம் முடியாதுங்க, நாங்க வயசான காலகட்டத்தில் கொஞ்சம் பிரைவசியா இங்க வாழ்ந்துட்டு இருக்கோம், அது கெட்டு போறதுக்கு நான் விரும்பலங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிடுறாரு. அவரும் வந்து ஓகேங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு கிளம்பிடுறாரு. ஆனா கிளம்பி போகும்போது இப்படி ஒரு பெண்குயின் இப்படி ஒருத்தரை வந்து பார்க்க வருது, ஒரு விதமான நட்பு, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவும் பாசிட்டிவா இருக்குங்க, இதை வெளி உலகத்துக்கு சொல்லணும்னு நினைச்சேன் அவ்வளவுதாங்க அப்படின்ற மாதிரி கேட்க இந்த இடத்துல லைட்டா நம்ம ஹீரோ மனசு மாறிடுறாரு. சரி ஓகேங்க நான் இன்டர்வியூ கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட இப்போ இந்த மேட்டர் நம்ம ஆராய்ச்சியாளர்கள் கிட்ட போய் சேருது. இவங்க எடுத்து அந்த போட்டோஸ்லாம் பாக்குறாங்க. அந்த ஹெட் இருப்பாங்களா, அவங்க சொல்றாங்க நான் தான் சொன்னேன்ல அவன் வித்தியாசமானவன் சொல்லிட்டு அப்படின்ற மாதிரிலாம் இங்க இவங்க பேசிட்டு இருக்க ஒரு சில நாட்கள்லயே அந்த இன்டர்வியூக்கு வந்து அரேஞ்ச் பண்ணிடுறாங்க. நம்ம ஹீரோக்கு ஹாப்பியோலயோ ஊர் மக்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அந்த இன்டர்வியூல வந்து நம்ம ஹீரோ எந்த அளவுக்கு டிண்டுமா பிடிக்கும்ன்றத சொல்றாரு. அது மட்டும் இல்லாம ஊர் மக்களும் சொல்றாங்க, கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா இந்த டிண்டும் ஐயாயிரம் மைல் டிராவல் பண்ணி நம்ம ஜோவை சந்திக்கிறதுக்கு வருவானா, கரெக்டா ஜூன் மாசம் வந்துருவானா, அதுக்கப்புறம் டிசம்பர் மறுபடியும் கிளம்பி போயிடுவானா, அதாவது கிட்டத்தட்ட வருஷத்துல ரெண்டு தடவை டிராவல் பண்ணி எங்க ஜோவை பாக்குறதுக்கு மட்டும் இவன் இங்க வருவான் அப்படின்ற மாதிரிலாம் அந்த இன்டர்வியூ வந்து ரொம்ப வைரல் ஆக ஆரம்பிக்குது. இதை நம்ம ஆராய்ச்சி குழுவும் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களும் பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனா இந்த சந்தோஷங்கள்ல இடி விழுற மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. அது என்னன்னா, இந்த ஆராய்ச்சி குழுக்கு ஸ்பான்சர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு கார்ப்பரேட் கம்பெனி, அவங்க கண்ட்ரோல் தான் எல்லாமே. அவங்க இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி அந்த டிண்டும் வைரல் ஆனதுனால இது இவங்க ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்த ஒரு பெண்குயின் இல்லையா, சோ அதை உடனே நம்ம லேபுக்கு கொண்டு வாங்க, அதை நம்ம இன்னுமே ஃபர்தரா ஆராய்ச்சி பண்ணணும், அதை மட்டும் எப்படியாச்சும் நீங்க கொண்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க டீமுடைய ஒர்க்கிங் நிறைய பேசப்படும், அது மட்டும் இல்லாம ஸ்பான்சர்ஸ் நிறைய கிடைக்கும், சோ எப்படியாவது லேபுக்கு கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. ஆனா இந்த மேட்டர் வந்து அந்த ஹெட் அவங்களுக்குமே பிடிக்கல. ஏன்னா அவன் பாட்டுக்கிட்டு சுதந்திரமா இருக்கான், இவங்க ஒன்னும் கொண்டு போயிட்டு அவனை கொலை பண்ண போறதில்ல, ஊசி குத்த போறதில்ல. ஆனா வருஷத்துக்கு ஒரு தடவை மறக்காம அவன் போயிட்டு அந்த தீவுல இருக்கக்கூடிய ஜோவான்ற நபரை பாக்குறானே, அந்த நட்பு என்ன ஆகுறது, அங்க இவன் வருவான்னு சொல்லிட்டு அங்க அவர் காத்துட்டு இருப்பாரு, அது என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு இங்க இவங்க யோசிக்க ஆரம்பிச்சிட இங்க நம்ம டிண்டும் கிளம்ப வேண்டிய நேரம் வருது. நம்ம ஜோவும் ரொம்ப சந்தோஷமா அவனை வழி அனுப்பி வைக்கிறாரு. ஏன்னா கண்டிப்பா அடுத்த வருஷம் பாக்கிறதுக்காக வரதான் போறான். சோ அந்த நம்பிக்கையோடவே அவனை வழி அனுப்பி வைக்கிறாரு. அவனும் நீந்திக்கிட்டு அவங்க இடத்துக்கு வந்து சேர்றான். பட் இவன் வந்துட்டு இருக்க காட்சியை இந்த ஆராய்ச்சி குழுவும் வந்து நோட்டீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, அவங்க கேட்ட டிண்டும் வந்துட்டான். பட் இந்த இடத்துல அந்த டீமை உட்கார வச்சு இந்த ஹெட் பேசுறாங்க, இவனை மட்டும் நம்ம கம்பெனி கேட்கிற மாதிரி எடுத்துட்டு போயிட்டு அந்த யூனிவர்சிட்டியில வச்சோம் அப்படின்னா நமக்கு நல்ல பேர் கிடைக்கும், ஸ்பான்சர் காசு நிறையவே கிடைக்கும், அதை வச்சு இன்னும் சூப்பரான எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வாங்கலாம், இன்னும் நிறைய பெண்குயின்ஸை நம்மளால பாதுகாக்க முடியும். பட் இருக்கிற ஒரே ஒரு விஷயம் அந்த மனுஷனோட இன்டர்வியூ, அவர் பேசினதெல்லாம் கேட்டீங்களே, இவங்க ரெண்டு பேருக்குள்ள எந்த அளவுக்கு பாண்டிங் இருக்கு, அதை உடைக்கிறதுக்கு தான் எனக்கு மனசு வர மாட்டுது, அவன் கண்டிப்பா மறுபடியும் வருவான்னு சொல்லிட்டு அவர் காத்துட்டு இருப்பார்ல அப்படின்ட்டு நம்ம ஹீரோடைய சைட்ல இருந்து இவங்க யோசிக்கிறாங்க. பட் இவங்க கையில எதுவுமே இல்லை. அப்படியே நாட்கள் போகுது, யோசிச்சுட்டே இருக்காங்க. நம்ம டிண்டமை காட்டுறாங்க. அவன் வந்து பாத்தீங்கன்னா மனுஷங்க கிட்டயும் சரி, இல்லைன்னா அவங்களுடைய இனத்துக்கூடயும் சரி ரொம்ப சந்தோஷமா தான் ரெண்டு இடத்துலயும் வாழ்ந்துட்டு வரான். ஸோ எப்படியோ போயிட்டே இருக்கும்போது அந்த ஒரு நாள் வருது, அதாவது மைக்ரேஷனுக்கான நாள் வருது. ஸோ கண்டிப்பா நம்ம டிண்டிம் நம்ம ஹீரோ வந்து பார்க்கறதுக்கான நேரம் இதுதான். அவனும் தன்னுடைய பயணத்தை தொடங்குற மாதிரி தான் இருக்கு. ஆனா அவன் தொடங்கக்கூடிய அந்த வேலையில வேற வழியே இல்லாம இந்த டீம் ஒரு கூண்டில் அடிச்சு வண்டியில வச்சு அவன் அந்த யூனிவர்சிட்டியில கொடுக்கறதுக்காக கொண்டு போயிட்டு இருக்காங்க. மேலெடுத்த உத்தரவு போல இருக்கு. கொஞ்சம் மனசை கல்லாக்கிக்கிட்டு தான் இவங்க கொண்டு போயிட்டு இருக்காங்க. பட் இது தெரியாம நம்ம ஜோவா டிண்டிம் வந்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அவனை எதிர்பார்த்துட்டு காத்துட்டு இருக்காரு. அவரு மட்டுமே கிடையாது, இந்த நியூஸ் வைரல் ஆனதுனால அந்த ஜேர்னலிஸ்ட் அவங்களுடைய டீம் அவன் வந்து நம்ம ஹீரோ நோக்கி வரக்கூடிய காட்சியை ரெக்கார்ட் பண்ணதுக்காக ஒரு டீமே காத்துட்டு இருக்கு. ஊர் மக்கள்லாம் இந்த நிகழ்வை வந்து ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி உட்காந்து நம்ம டிண்டிமுடைய வருகைக்காக காத்துட்டு இருக்காங்க. இதுல நம்ம ஜோவா வேற இவர் டிண்டிம்க்கு கட்டி கொடுத்த அந்த கூடு இதெல்லாத்தையுமே வந்து கேமரால காமிச்சிட்டு இருக்கும்போது அப்போ சின்ன வயசுல நம்ம மிகேலுக்கு கலிஸ்டா கொடுத்த அந்த கிஃப்ட் அது வந்து இந்த கூண்டில் இருக்கிறத நம்ம ஹீரோ பாக்குறாரு. ஆக்சுவலி இது வந்து இவன் வச்சிருக்கான் கிஃப்ட் இவருக்காக அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து இவர் பார்த்துட்டே இருக்கும்போது அப்படியே கட் பண்ணி இங்க நம்ம டிண்டிமை தான் காட்டுறாங்க. ஏதோ ஒரு வறண்ட பகுதி, அதுல வண்டி போயிட்டு இருக்குது. அதுல தான் ஒரு கூண்டில் வச்சு நம்ம டிண்டிமை எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ இந்த போற வழியெல்லாம் அந்த ரிசர்ச் டீமோடைய ஹெட்டை தான் காட்டுறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு மன போராட்டம், என்ன பண்ணிட்டு இருக்கோம் நம்ம, ஏதாவது பெரிய தப்பா பண்ணிட்டு இருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவங்க யோசிச்சுக்கிட்டே போயிட்டே இருக்கும்போது அப்போ நடுவில் ஒரு செக் போஸ்ட் வருது. அந்த செக் போஸ்ட்ல கூட வந்தவன் அந்த பேப்பர்ஸ் எல்லாம் காமிச்சு கிளியர் பண்ணிட்டே இருக்கும்போது அப்போ நம்ம டிண்டிம் என்ன பண்றான்னா அவன் கூண்டு அவனே ஓபன் பண்ணிடுறான். அது அப்படியே இந்த ஹெட் திரும்பி பாக்குறாங்க. அப்ப நம்ம டிண்டிமும் திரும்பி அவங்கள பாக்குறான். அந்த பார்வையே வந்து நான் போறேன் என் ஃப்ரெண்டை பாக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி இருக்க இவங்க அப்படியே வாயை திறந்து சரி போ, சுதந்திரமா உன் நண்பனை தேடி போ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அமைதியா உட்காந்துக்க நம்மளும் கண்ணாலே பாய் சொல்லிட்டு அப்படியே இறங்கிடுறான் வண்டியை விட்டு. கொஞ்ச நேரத்துல அந்த பேப்பர்ஸ் எல்லாம் கொடுக்க போனவன் வந்து பார்த்துட்டு மேடம் பெண்குயினை காணோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ காணாம போயிட்டானா, சரி விடு அவன் அவனுடைய ஃப்ரெண்டை பார்க்க போயிருப்பான், நம்ம கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த இடத்துல அப்படியே கட் பண்ணி இங்க கொஞ்சம் கொஞ்சமா கூட்டம் கூட்டிட்டு இருக்கக்கூடிய அந்த தீவுல இருக்கக்கூடிய அந்த கடற்கரை பகுதியை தான் காட்டுறாங்க. நம்ம ஜோவா, மரியா, அதுக்கப்புறம் அந்த கேமராமேன் டீம், கிராமத்து மக்கள், கேலிஸ்டா, அவங்க பொண்ணு லூசின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த கிராமமும் நம்ம டிண்டிமுடைய வருகைக்கு தான் காத்துட்டு இருக்கு. ஆனா இங்க என்ன பிரச்சனை அப்படின்னா டிண்டிம் அவங்க ஒன்னும் கடற்கரையில விடல, அவன் ஒரு வறண்ட நிலப்பகுதியில விட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் மேனேஜ் பண்ணிக்கிட்டு அவன் கடற்கரை கிட்ட வந்துடுறான். ஆனா அவன் மலை முகட்டு மேல நின்னுட்டு இருக்கான். பெங்குயின்ஸால பறக்க முடியாது. சோ வேற வழியே இல்ல, அவன் அதுல இருந்து இறங்கி தான் வந்தாகணும். அவனும் இறங்கி வர முயற்சி பண்றான். ஆனா அன்பார்ச்சுனேட்லி அவ்வளவு உயரமான மரத்துல இருந்து சறுக்கி உருண்டு பிறண்டு அடிபட்டு பொத்தனி போற பாறையில வந்து விழுறான். ரத்தம் வர ஆரம்பிக்குது. அவ்வளவுதான், அந்த இடத்துல நம்ம டிண்டிம் மயங்கி விழுந்துற. இங்க நேரம் ஆக ஆக டிண்டும் வர மாதிரி தெரியல. காத்துட்டு இருந்த மக்களும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கலைய ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஜோவோடைய முகத்தை காட்டுறாங்க. பாவம் அவரு மனசுக்குள்ள போராட்டம், இந்நேரத்துக்கு அவன் வந்திருக்கணுமே, ஏன் வரல, அவ்வளவுதானா, இதுக்கப்புறம் வரமாட்டானா, இந்த மாதிரியான தாட்ஸ் எல்லாம் அவருக்குள்ள ஓடுது. இதுல இந்த ஜேர்னலிஸ்ட் வேற ஏன் இன்னும் வரல, ஒருவேளை நாளைக்கு வருவானா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்க, இல்ல அவன் இதுக்கப்புறம் வரமாட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி நம்பிக்கை உடைஞ்சு நம்ம ஜோவா அந்த இடத்த விட்டு ஏஞ்சி போயிடுறாரு. ஏன்னா ஒரு சில நேரங்கள்ல நம்ம சும்மா இருந்திருப்போம், ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்திருப்போம். ஆனா அந்த ஃபீல் இருக்குல்ல, அது நமக்குள்ள வந்து நமக்கு வேணும்ன்ற போது அது காணாம போயிடுச்சு அப்படின்னு வரும்போது ஒரு மாதிரி வலியோட சேர்ந்த ஒரு விரக்தி வந்துரும் இல்லையா? சோ அந்த மாதிரி பாவம் மனுஷன் நம்பிக்கையை விட்டுறாரு. ஒரு மாதிரி கடுப்பாய் அந்த இடத்த விட்டு ஏஞ்சி போக, ஆனா அங்க நடக்கிறதே வேற. இவர் நம்பிக்கை விட்டுருக்கலாம், ஆனா அங்க நம்ம டிண்டிம் அவன் நம்பிக்கையை விடல. இப்ப அவனை காட்டுறாங்க, உடம்பெல்லாம் அடிபட்டு இருக்குது, அப்படியே மயக்கத்திலே ஏஞ்சி நிக்கிறான். அப்படியே கடலை பாக்குறான், எப்படியாவது அந்த கடல்ல போய் சேர்ந்துடணும், கொஞ்சம் கொஞ்சமாச்சு நீந்துகிட்டு ஜோவை பார்க்க போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அப்படியே முடியாம அங்க இருந்து அவன் நீந்த ஆரம்பிக்கிறான். இந்த பக்கம் இது தெரியாத நம்ம ஆளு ஒரு மாதிரி அப்செட்டா படுத்துட்டு இருக்காரு. அப்ப பக்கத்துல வந்த மரியா டிண்டிமுடைய கூண்டுல இருந்து அந்த கிஃப்ட், அந்த கிஃப்ட்டை பத்தி உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கு, இது நம்ம மிகேலுக்காக அவன் உயிரோட இருக்கும்போது கலிஸ்டா கொடுத்தது அப்படின்ற மாதிரி சொல்ல இப்போ இவங்க ரெண்டு பேரும் அதை ஓபன் பண்ணி பாக்குறாங்க.
அதுல அழகா மிகேல் அப்படின்னு சொல்லிட்டு எழுத்துல போடப்பட்ட ஒரு சின்ன பிரேஸ்லெட் அதை எடுத்து பாக்குறாங்க. ரெண்டு பேருமே மிகேலை நினைச்சு பயங்கரமா அழ ஆரம்பிச்சிடறாங்க. இங்க எப்படி இவங்க ரொம்பவும் தன்னுடைய பையனை நினைச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்க, இந்த பக்கம் ரெண்டாவது பையனான டிண்டிமை தான் காட்டுறாங்க. அவனும் தன்னால முடிஞ்ச அளவுக்கு நீந்துறான். ஆனா ஒரு கட்டத்துல நீந்த முடியாம அப்படியே மயங்கி மயங்கி விழுந்து பட் ஸ்டில் தன்னுடைய ஜோவை பார்க்கணும்னு சொல்லிட்டு அவன் தொடர்ந்து வந்துட்டு இருக்க, மரியா வந்து டிண்டிம் வராதனால இவங்களுமே கொஞ்சம் பயந்து தான் போயிருப்பாங்க, ஒருவேளை அவனுக்கு ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால சர்ச்சுக்கு போய் ப்ரே பண்ணலாம், அது மட்டும் இல்லாம மனசும் கொஞ்சம் அமைதியாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சர்ச்சுக்கு போய் ப்ரே பண்ணலான்னு போய் பார்த்தா அங்க கலிஸ்டாவும் லூசியும் ப்ரே பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னு கேட்டா ஜோவா அங்கிளுக்காகவும் அதுக்கப்புறம் டிண்டிம்காகவும் நாங்க ப்ரே பண்ண வந்திருக்கோம், அவனுக்கு எதுவுமே ஆயிருக்காது, நீங்க பயப்படாதீங்க அப்படின்ற மாதிரி இந்த சின்ன பொண்ணு சொல்ல, அவ மட்டும் இல்ல அந்த ஊரே ஒண்ணு சேர்ந்து டிண்டிம்க்கு எதுவும் ஆயிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரே பண்ண. பட் ஆனா அங்க பாவம் அவன் கம்ப்ளீட்டா அன்கான்சியஸ்க்கு போயிட்டான் டிண்டிம், அது வேற விஷயம். பட் ஆனா இங்க ஒரு சீன் ஒண்ணு நடக்குது. நம்ம ஹீரோ அழுதுகிட்டே மரியா கிட்ட, நான் அவனை அப்படியே விட்டுருக்க கூடாதுல, அன்னைக்கு நான் கரைக்கு திரும்பி இருக்க கூடாதுல, அவனை தொடர்ந்து தேடி இருக்கணும், நான் தான் விட்டுட்டேன், நம்பிக்கை இல்லாம விட்டுட்டேன், நான் தான் கொன்னுட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பயங்கரமா கதறி கதறி அழுவ. அப்பா அவரை சமாதானப்படுத்தின மரியா ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்றாங்க, நான் இது நாள் வரைக்கும் நம்ம பையனுக்கு அப்படி ஆனதுக்கு உங்களை நான் தப்பாவே நினைச்சது கிடையாது, ஏன்னா அது ஒரு ஆக்சிடென்ட், எனக்கு தெரியும் மிகேல என்னை விட நீங்க அதிகமா லவ் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு, இப்ப இல்ல ஒரு போதும் நான் உங்களை தப்பா நினைக்க மாட்டேன், அது மட்டும் இல்லாம நீங்க செஞ்சது தப்பும் கிடையாது, அது விதி அப்படின்ற மாதிரி இப்ப இவங்களும் அழுக ஆரம்பிச்சிட இந்த இடத்துல ரெண்டு பேரும் தன்னுடைய பையனுடைய இறப்பை நினைச்சு கதறி கதறி அழுவ. இப்ப கொஞ்ச நேரத்திலேயே திடீர்னு நம்ம ஆளு எங்கேயோ விறுவிறுன்னு கிளம்புறாரு. எங்க வந்திருக்காருன்னு பார்த்தா நேரா தன்னுடைய மீனவ நண்பர்கள்லாம் இருப்பாங்களே அங்க வந்திருக்காரு. வந்துட்டு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் பண்ண தப்பு மறுபடியும் பண்ற மாதிரி இல்ல, என் பையன் தண்ணியில விழுந்தப்போ நான் மறுபடியும் மறுபடியும் அங்கே இருந்து தேடி இருக்கணும், நான் வந்திருக்கவே கூடாது, அந்த கில்ட் தான் என்ன போட்டு சாகடிச்சிட்டு இருக்குது, அந்த தப்பு நான் மறுபடியும் பண்ற மாதிரி இல்ல, எனக்கு உங்க உதவி தேவை நண்பா ஆஸ்கர், எனக்காக என் கூட வருவியா அப்படின்ட்டு இப்போ ஆஸ்கரை பார்த்து ஒரு கேள்வி கேட்க அவருக்கு கண்ணெல்லாம் கலங்கி போய், ஏன்னா இத்தனை வருஷமா ஆஸ்கர் கூட பேசுறதே விட்டவர் இப்ப முதல் தடவையா இத்தனை வருஷத்துல ஆஸ்கர்னு சொல்லிட்டு பேரு சொல்லி ஹெல்ப் கேட்க, நீ கேட்டா உயிரே கொடுப்பண்டா வாடா மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இந்த ஒட்டுமொத்த மீனவர்களையும் திரட்டிக்கிட்டு இவங்க கடலுக்குள்ள போறாங்க. எப்படி தன்னுடைய பையனை கடலுக்கிட்ட இழந்தப்போ ஒரு வழியில போய் தேடினாரோ அதே வழியில தான் இப்போ நம்ம டிண்டிம தேடிட்டு இருக்காரு. அன்னைக்கு நடக்காத ஒரு விஷயம் இன்னைக்கு நடந்துராதா அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாச்சும் அவனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிருந்தா என் கண்ணில் காட்டு கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை ப்ரே பண்ணிட்டு தேடுறாங்க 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 ராத்திரி முழுக்க தேடுறாங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய தீவு போற வழி எல்லாத்துலயும் போய் தேடுறாங்க. பட் எங்க தேடியும் டிம்டிமை பார்க்க முடியல. ஒரு சில பேர்லாம் அவனுக்குலாம் எதுவும் ஆயிருக்காது, அவன் அவன் குடும்பத்தோட சந்தோஷமா இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பிடுறாங்க. இன்னும் சில பேர் சாரி ஜோ, இதுக்கு மேல டைம் வேஸ்ட் பண்றது வேஸ்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. ஆனா ஆஸ்கர் மட்டும் நம்ம ஜோவா கூடவே இருக்காரு. விடிய விடிய தேடுறாங்க. இப்ப விடிஞ்சே போச்சு, இங்க இருக்கிறவங்களுக்கும் நம்பிக்கை போயிடுச்சு, அவ்வளவுதான் அவனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிட்டு இருக்கும் அப்படின்ற மாதிரி இப்ப போட்டை திருப்பலான்னு பார்க்கும்போது அப்ப தண்ணியில ஏதோ ஒண்ணு மிதக்கிறத நம்ம ஜோவா பாக்குறாரு. அவ்வளவுதான், அது வேற யாருமே கிடையாது, நம்ம டிண்டிம் தான். அப்படியே எகிரி தண்ணியில குதிக்கிறாரு. மூச்சு பேச்சு இல்லாம கிடக்குறான் டிண்டிம். இப்ப நண்பர்கள்லாம் உதவி பண்ணி அவனை மேல தூக்குறாங்க. அவ்வளவுதான், அசைவே இல்ல. அதை பார்த்து ஜோ கதறி கதறி அழுகுறாரு. எப்படி அழுகுறாரு அப்படின்னா, தன்னுடைய பையன் இறந்து கிடக்கும் போது எப்படி அழுதாரோ அதே மாதிரி எழுந்துடுறா எழுந்துடுறான்னு சொல்லிட்டு இப்ப இங்க கதறி கதறி அழுவ. அப்ப அப்படியே லைட்டா கண்ணை திறந்து நம்ம டிண்டிம் நம்ம ஜோவாவை பாக்குறான். அந்த ஒரு நிமிஷம் தன்னுடைய இறந்து போன பையனே கண்ணை திறந்து பார்த்த மாதிரி இருக்க. எஸ், ஒரு வழியா நம்ம டிண்டிம் அவங்க காப்பாத்துறாங்க.
ரொம்ப சந்தோஷமா கரை திரும்புறாங்க. அந்த தீவே ஃபெஸ்டிவல் வைபுக்கு போயிடுது. டிண்டிம் மறுபடியும் வந்ததுனால அந்த தீவே வந்து ரொம்ப சந்தோஷமா அதை செலிப்ரேட் பண்றாங்க. இப்போ அப்படியே லாங் ஷாட்ல அந்த தீவையும் காட்ட இப்போ ஒரு ஒரிஜினல் ஃபுட்டேஜஸ் நம்ம போடுறாங்க. எஸ், இவர் தான் உண்மையான ஜோஹோ, பையனை இழந்த அதே ஜோஹோ. இந்த டிண்டிம்ன்ற பெண்குயின் வந்து பாத்தீங்கன்னா கண்டினியூஸா எட்டு வருஷம் நம்ம ஜோஹோ பாக்குறதுக்காக ஐயாயிரம் மைல் டிராவல் பண்ணி அர்ஜென்டினால இருந்து பிரேசில் வரைக்கும் வந்துட்டு போயிருக்கு. பட் எட்டு வருஷத்துக்கு அப்புறமா அது பெருசா வரல, என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. கண்டிப்பா அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல குடும்பம் கிடைச்சிருக்கும், அதனால என்னமோ அதுக்கப்புறம் வரலன்னு சொல்லிட்டு நம்ம பாசிட்டிவா எடுத்துப்போம் அப்படின்ற மாதிரி இந்த கதையை முடிக்கிறாங்க. உண்மை சம்பவம் எப்படி இருந்தது? மனதை தழுவும் ஒரு உண்மை சம்பவம். ஸோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த படம் நல்லா இருந்ததா இல்லையா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. So once again this is your Tamil voice over channel. நான் உங்கள் யாரோ அர்ஜுன் யாரோ. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம்.